Hi friends, welcome to Yashikar. உண்மையாகவே நல்லா இருந்துச்சுங்க இன்றைக்கி ப்ரமோ. எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு ப்ரமோ வரும்னு. நம்ம கங்கா குமரன் ரெண்டு பேரும் ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க, என்னென்னு தெரியலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்களோட பிரச்சனை தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா வீடு பிரச்சனைனால வராங்க இல்லையா, அந்த ப்ராப்ளம் ஏதாவது இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணேன். ஆனால் டோட்டல் ஆப்போசிட்டாக இங்கே காவேரியை பற்றின உண்மை, குமரன் காவேரியை பற்றின உண்மை வந்து ரெவல் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கங்கா குமரன் வீட்டுக்கு வராங்க போல இருக்குது. விஜய் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க போல். விஜய் கிட்ட வந்து நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ரொம்ப ரூடாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க போல். பார்த்துட்டு உள்ளேருந்து காவேரி ஓடி வந்து வாக்கா எப்போ வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க கிட்ட வந்து மூஞ்ச காட்டுறாங்க எப்பவும் போல் திட்டி, உன் மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல, உங்ககிட்ட பேச பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு கிளம்பி போயிடுறாங்க கங்கா. போகிற வழியில் குமரனால் பொறுக்க முடியல, இப்படி கோவப்படுறாளே கங்கா காவேரி கிட்டன்ட்டு உண்மையை சொல்லிடுறாரு. நான் தான் அந்த பணத்தை தொலைச்சிட்டேன், காவேரி அவ மேலே அந்த பழியை போட்டுக்கிட்டா அப்படின்ட்டு நம்மளோட லைஃபுக்காக அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனேவே அந்த பேகை போட்டது, அவர் அங்கே நின்றுட்டு இருக்கிறது எதையுமே கவனிக்கல. தங்கச்சியை தேடி ஓடி வந்துட்டாங்க வீட்டுக்கு. ரொம்பவே எமோஷ்னலான ஒரு ட்ராக். இங்கே காவேரி அழுதுட்டு இருக்காங்க, விஜய் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அக்கா ஓடி வந்து தங்கச்சிக்கிட்ட மன்னிப்பு கேட்டு, என்னை மன்னிச்சிருக்கு காவேரி, என் லைஃபுக்காக நீ யோசிச்ச, ஆனால் உன்னை பற்றி நான் தப்பாக புரிஞ்சுட்டு திட்டிகிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டது ரொம்பவே எமோஷ்னலான ஒரு ட்ராக், நல்லா இருந்துச்சு கட்டி பிடிச்சி அழறதெல்லாம். அதே மாதிரி நான் எதிர்பார்த்த ப்ரமோ வந்து பசுபதி கிட்ட வந்து விஜய் பேசுகிற மாதிரியான ஒரு ப்ரமோ எதிர்பார்த்தேன். ஆனால் டோட்டல் சர்ப்ரைஸாக அக்கா தங்கை சேர்ற மாதிரியான ஒரு உணர்வு பூர்வமான ஒரு தருணமாக அமைஞ்சிருச்சு. நல்லா இருந்தது இந்த ப்ரொமோவுமே. நாளைக்கு எபிசோட் விஜய் காவேரி கிட்ட பசுபதி பேசுகிற அந்த ட்ராக் தான். விஜய் காவேரி கிட்ட பேசும்போது ரொம்பவே ரூடாக இனிமே நீ எப்படி வாழ்கிறேன்னு பார்க்குறேன் அப்படிலாம் சவால் விடுறாரு. அதுக்கு விஜயோட பதிலடி நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் கங்காவும் குமரனும் வீட்டுக்கு வர அந்த ட்ராக் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு டியூஸ்டே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன? ப்ரமோ எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.